விவசாயியை பற்றிய விவரங்கள் அனைத்தும், அவருடைய நிலங்களின் விவரங்கள், அதே போல் பயிர் சாகுபடி செய்த விவரங்கள் முதற்கொண்டு அனைத்துமே இந்த ஒரு ஐடி கார்டுலேயே இருக்கும். டிஜிட்டல் முறையில் கொண்டு வர போகிறோம்னு மத்திய அரசு ஏற்கனவே சொல்லியிருந்தாங்க. ஆதார் அட்டை மாதிரி இந்த அட்டையும் வழங்கப்படும் அப்படின்ட்டு இந்த திட்டத்தை தமிழ்நாட்டில் வேளாண் அடுக்கு திட்டம் என்ற பெயரில் செயல்படுத்தப்பட்டு வருது. இந்த திட்டத்திற்கு பதிவு செய்வதற்கான விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுது அப்படின்னு சொல்லிட்டு மாவட்ட ஆட்சியர் அவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. அது எந்த மாவட்டத்திலிருந்து அப்படின்னு பார்க்கலாம். இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மத்திய அரசினுடைய பயிர் காப்பீடு திட்டமாகட்டும் இல்லை கிசான் திட்டத்திலையும் நீங்கள் வந்து பயன்பெறணும் அப்படின்னா இந்த தேசிய அளவிலான தனித்துவ அடையாள அட்டையை விவசாயிகள் பெற வேண்டும் என மத்திய அரசு சொல்லியிருக்கிறாங்க. சரி, இதற்கு விண்ணப்பிக்க தேவையான சான்றிதழ்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விவசாயியின் நிலம் வைத்திருக்காரு இல்லையா, அது பற்றிய விவரங்கள், அடுத்தது தொலைபேசி எண், ஆதார் எண், இந்த மூன்றையும் எடுத்துக்கிட்டு நீங்கள் உங்கள் ஏரியாவில் அருகில் இருக்கக்கூடிய பொது சேவை மையத்திலேயோ அல்லது கிராமப்புறத்தில் இருக்கக்கூடிய வேளாண்மை உழவர் நலத்துறை அலுவலர்களால் நடத்தப்படக்கூடிய முகாம்கள்லையோ போயிட்டு இந்த தனித்துவ அடையாள அட்டையை பெறுவதற்கு பதிவு செய்யலாம். வருகின்ற மார்ச் முப்பத்தி ஒன்றாம் தேதிக்குள் பதிவு செய்ய வேண்டும் என பெரம்பலூர் மாவட்ட ஆட்சியர் அவர்கள் வந்து தெரிவிச்சிருக்கிறாங்க. பெரம்பலூர் மாவட்டத்தில் இருப்பவர்கள் இந்த வாய்ப்பை மிஸ் பண்ணாமல் பயன்படுத்திக்கோங்க.